Oh you. mm -hmm. ஆண்டவருடைய தெய்வீக நாளில் நாம் அவருடைய பராமரிப்புக்காய் வழிநடத்தலுக்காய் நாம் முழந்தால் படியிடுவோம் இன்றைய நாள் இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய வழிகாட்டுதலில் அன்பில் ஆசீர்வாதமாய் அழைத்து வருகின்ற கிருபைக்காய் நாம் இறைவனுடைய பாதத்தில் முழந்தால் படியிடுவோம் நித்திய ஸ்துதி courier பரிசுத்த நற்கருணை பக்தியாய

அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மகன் தூய மூவேளை சுபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கருதாங்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உமுடைய திருவயிற்றின் கண்ணி ஆகிய பேரு பெற்றவரே இறைவனின் தாயில் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வாக்கு மனிதரான அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பேறு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவியிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா ஓம் மகன் மனிதனானதை வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிழ்ச்சி வரது அருளை உமையும் அன்றாடுகின்றோம் ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் என்றும் இருப்பதாக ஆமே காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சிவம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக பொது கருத்துக்களுக்காகவும் வேத பொது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வெள்ள இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டும் என்று உம்மை அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடே மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் பின்னக வாழ்வையும் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு ஏன் இறைவா நீர் அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசுத்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே எந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் வரையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமன் முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சுவிப்போமாக இயேசுவின் திரு எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியம் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரணும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தோம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமீன் மானுள் முயறியவருள் சார்ந்த தாழ்ந்து பனிந்து ஆரதிப்பும் அழையம அனைத்தும் இனி மறைந்தே மாணவ பெருக புதிய நியம நியமரைகள் வருக பொல்கலாலே மனிதன் நிதனை அறியலா கூரைகள் நீக்க நம்பிக்க அவர்க்கும் மகனாவர்க்கும் புகழ்ச்சியோடு வேட்டி ஆர்ப்பும் மீட்பின் पेरुम मारचीमयो ஆனன்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே இவை கொண்ட தன்னகத்தை கொண்டாணமாக இறைவா இந்த வியப்பக்குரிய தெய்வீகரு உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபுறளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வித்துண செய்தல் வீராக தந்தையாக இருவனோடு தூய் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்ராடுகின்று அம்மின் அசிர்வாதியம் அம்மை அசிர்வாதியம் அசிர்வாதியம் எம்மை ஆசீர்வதீயம் அருள் திரு தேவ தேவன் போற்றி அவதம் திருநா